என் எண்ணங்களை தடை செய்கிற மாதிரி அப்பாஜி வந்து,
நல்ல சகுனம் கிடைத்து விட்டது.
என்ன
படையெடுப்புக்கு புறப்படுவதற்கு முன் வெளியே போய் நல்ல வார்த்தை ஏதேனும் காதில் விழுகிறதா என்று கவனிப்பது என் வழக்கம். அதன்படி சற்று முன்னால் கொஞ்ச தூரம் போனேன். ஒரு சலவை தொழிலாளி துணிகளை துவைத்தபடி பாடிக்கொண்டிருந்தான். அருமையான பாட்டு.
என்ன பாட்டு
இந்த சீமையும் நம்மதுதான், அடுத்த சீமையும் நம்மதுதான். யாராவது எதிர்த்து பேசினால், யாராவது எதிர்த்து பேசினால் டெல்லி சீமையும் நம்மதுதான், ஆ இந்த சீமையும் நம்மதுதான்.
என்று சலவை தொழிலாளி பாடியது போலவே நீளமாக ராகம் போட்டு பாடிக்காட்டினார் அப்பாஜி. கிழவருக்கு உற்சாகம் வந்துவிட்டால் பாட்டென்ன, நாட்டியம் கூட ஆடுவார். சுபமான பாட்டுத்தான் என்று ஆமோதித்தேன். ஆனால் என் மனம் அந்த பாட்டில் இருக்கவில்லை. டெல்லி என்ற சொல்லை கேட்டதும் பாரத தேசத்தின் வடபகுதி மொத்தமும் நினைவுக்கு வந்தது. சின்னாதேவியை விடுவிக்க வேண்டிய ஆச்சாரியர் வெங்கட தாத்தையா அந்த பரந்த பூமியில் எந்த இடத்தில் இருக்கிறாரோ யாரால் சொல்ல முடியும்? டெல்லியில் முகலாயர்கள் என சொல்லப்பட்ட ஒரு புதிய வம்சம் முளைத்திருந்தது. அதை தொடங்கி வைத்த ஒரு சிற்றரசர் முறையான படிப்பு இல்லாவிட்டாலும் படிக்காத மேதை என்று பெயர் பெற்றிருந்தார். துருக்கி மொழியிலும் அரபு பாரசீக மொழிகளிலும் தேர்ச்சி பெற்றவர் என்று மட்டும் கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த ஒன்றை தவிர எந்தெந்த ராஜ்யங்களில் எந்தெந்த குட்டி மன்னர்கள் ஆட்சி செலுத்தி வருகிறார்கள் என்ற விவரம் எனக்கு கொஞ்சமும் தெரியாது. அப்படி இருக்க வெங்கடதாத்தையா என்ற வைணவ பெரியவர் எங்கே வசிக்கிறார் என்பதை நான் எப்படி அறியப் போகிறேன்? அறியாமலே போகட்டும். இன்னும் சிறிது காலத்துக்கு சின்னாதேவியை பற்றி நினைக்காமல் சாம்ராஜ்யத்தை பற்றியே நினைப்போம் என்று தீர்மானம் செய்து கொண்டேன். கிருஷ்ணதேவராயன் என்ற தனி மனிதனின் காதல் குப்பைகள் யுத்தம் என்ற தீயினில் தூசாகட்டும். கூடாரத்துக்கு வெளியே நின்றிருந்தேன். சாரி சாரியான பல்லக்குகளில் ராஜ குடும்பத்து பெண்களும் அவர்களுக்கு துணையாக குதிரை வீரர்களும் என்னை கடந்து சென்று கொண்டிருந்தார்கள். ஒரு சிவிகையில் திருமலாதேவி அமர்ந்திருந்தாள். என்னை கண்டதும் இரு கைகளையும் கூப்பி விடைபெற்றாள்.
போய் வா தேவி, உனக்கு சகல மங்களங்களும் உண்டாகட்டும் என்று நானும் கையை உயர்த்தி ஆசி கூறினேன். என் பார்வையிலிருந்து மறையும் வரை தலையை நீட்டி திரும்ப திரும்ப பார்த்து கொண்டே போனாள் அவள். மனசுக்கு கஷ்டமாக இருந்தது. ஆனால் துன்பத்தை தாங்கிக் கொள்பவனுக்குத்தான் இன்பத்தை வரவேற்கிற தகுதி உண்டு. யோகி ந ஆஸ்வாதியேத் அம்லம் ச மிஷ்டமபி ந அர்ஹதி என்ற சம்ஸ்கிருத பழமொழியை ஞாபகப்படுத்திக் கொண்டேன். அதாவது எவனொருவன் புளிப்பை சாப்பிட மாட்டேன் என்று சொல்கிறானோ அவனுக்கு இனிப்பை சாப்பிட அருகதை கிடையாது. இறைவனின் கருணையினாலும் அப்பாஜியின் ஒப்பற்ற தலைமையினாலும் பிஜப்பூரை வெற்றி கொண்டேன். அத்தங்கி, வினுகொண்டா, பெல்லம் கொண்டா, ராஜுகொண்டா, தேவரகொண்டா, முதுக்கல், நாகார்ஜுன கொண்டா, தங்கேடு, கேத்தாவரம் முதலிய பல கோட்டைகளை வீழ்த்தினோம். கோல்கொண்டாவையும் அகமது நகரையும் பீத்தாரையும் பேராரையும் கைப்பற்றினோம். சிதறுண்டு போன இந்த சின்ன சின்ன முசல்மான் ராஜ்யங்களுக்கெல்லாம் தாய் வீடாக விளங்கியது பாமனி அரசு. அந்த வம்சத்தின் அசல் வாரிசுகளான மூன்று சகோதரர்கள் குல்பர்கா கோட்டையில் சிறை வைக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களை விடுவித்து மூத்தவரான முகமது ஷாவை மீண்டும் பாமனி சுல்தானாக சிம்மாசனத்தில் அமர்த்தி முடிசூட்டினேன்
பகைவர்களிடையே ஒற்றுமை ஏற்பட்டு விடாமல் தடுக்க வேண்டும். அதற்காகவே இந்த ஒருவருக்கு மட்டும் முடிசூட்டல்.
என்றார் அப்பாஜி. ஆனால் இது ஒரு பெருந்தன்மையான காரியம் என்பதால் நான் ஒப்புக்கொண்டேன். யவன ராஜ்ய ஸ்தாபனாச்சாரியா என்று மக்கள் எனக்கு விருது அளித்து பாராட்டினார்கள். யவனர் என்பது முசல்மான்களை குறிக்கும். எந்த திசையில் சென்றாலும் ஜெயகோஷம்தான் என் காதில் விழுந்தது. ஆனால் நான் தோல்வியை தழுவிய சந்தர்ப்பங்களும் உண்டு. வினுகொண்டா போரின் போது எதிரியின் தாக்குதலை தாழ முடியாமல் என் தளபதிகளும் வீரர்களும் புறமுதுகிட்டு ஓடுவதை என் கண்ணாலேயே பார்த்தேன். அவர்களிடையே புகுந்து திரும்பி ஓடும் என் வீரர்களை கண்ட துண்டமாக வெட்டி போட்டேன். எந்த துரோகியாவது பின் வாங்கினால் இதுதான் கதி. இருப்பது ஓர் உயிர், அது விஜயநகர சாம்ராஜ்யத்துக்காகத்தான் போக வேண்டுமே தவிர கோழைத்தனமாக ஓட்டம் பிடித்து சாகக்கூடாது என்று நான் கர்ஜித்ததை கேட்டதும் ஓடியவர்கள் திரும்ப வந்து சேர்ந்து கொண்டார்கள். அதன் பின்னர் எந்த போரிலும் தோல்வி ஏற்படவில்லை. போகும் இடங்களிலெல்லாம் வெற்றி தூண்கள் நிறுவி ஆலயங்களுக்கு மானியங்களை வழங்கி சாமானிய மக்களான முசல்மான்களுக்கு பாதுகாப்பும் சலுகைகளும் தந்து பாஸ்கரையா, வீரபத்ரையா, ஐயாவையா, சென்னம்மா நாயுடு முதலிய நம்பிக்கைக்குரிய தளபதிகளை ஆங்காங்கே என் பிரதிநிதிகளாக நியமித்தேன். கடைசியாக ராய்ச்சூருக்கு வந்து சேர்ந்தேன். பிஜப்பூர் சுல்தானான ஆதில் ஷா அங்கே தங்கியிருப்பதாக செய்தி கிடைத்திருந்தது.
ராய்ச்சூரில் நடந்ததுதான் மிக கடுமையான யுத்தம். இங்கே மிக மிக பலமாக கோட்டை அமைக்கப்பட்டிருந்தது. ஐந்தாண்டு காலம் முற்றுகையிட்டாலும் சமாளிக்கக்கூடிய வகையில் உணவும் தண்ணீரும் சேமித்து வைத்திருந்தார்கள். எனினும் எங்கள் வசம் ஏழு லட்சம் காலாட்படை, முப்பத்தி இரண்டாயிரம் குதிரைகள், ஐநூற்று ஐம்பது யானைகள் இருந்தன. அந்த போரின் போதுதான் மஸ்கெட் என்று சொல்லப்பட்ட துப்பாக்கியை நான் முதன் முதலாக பார்த்தேன். கோவாவிலிருந்து கிறிஸ்டவோ என்ற தளபதியின் தலைமையில் வந்திருந்த போர்த்துகீசியர்கள் அதை கொண்டு வந்திருந்தார்கள். கோவாவில் தங்கள் வர்த்தகத்தையும் ஆட்சியையும் முசல்மான்களிடமிருந்து காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பது அவர்கள் நோக்கம். அதனால் நான் கோராமலே எனக்கு துணை செய்ய வந்திருந்தார்கள். சிறு படைதான் என்றாலும் அவர்கள் வைத்திருந்த துப்பாக்கி எனப்பட்ட அந்த புதுவகை கருவி எதிரி அணியில் பயங்கர சேதத்தை விளைவித்தது. கோட்டையின் மீது எந்த தலை தெரிந்தாலும் மறு வினாடி சீறி பாய்ந்தது துப்பாக்கியில் இருந்த தோட்டா. கவனில் இருந்து புறப்படுகிற கல்லை காட்டிலும் ஆயிரம் மடங்கு வேகமாக குறி பார்த்து தாக்கின இந்த மஸ்கெட்டுகள். ராய்ச்சூர் கோட்டையின் உயரமான மதில் சுவர்களில் ஆதில் ஷாவின் பீரங்கிகள் வைக்கப்பட்டிருந்தன. ஆனால் அவை எரியும் குண்டுகள் வெகு தூரத்தில் உள்ளவர்களையே தாக்கும். நாங்கள் கோட்டை சுவரின் கீழேயே குவிந்து விட்டதால் எங்களை தாக்க முடியவில்லை. கடப்பாறைகளை கொண்டு கோட்டையை பிளந்தோம். பீஜப்பூர் ஆதில் ஷாவை அழைத்து சமாதானம் பேசி ராஜ்யத்தை அவருக்கே திரும்ப கொடுக்கத்தான் நான் எண்ணியிருந்தேன். தூதர்களை அனுப்பி அவருடைய வருகைக்காக காத்து கொண்டிருந்தேன். ஆனால் அவர் வரவில்லை. அப்பாஜி சொன்னார்,
ஆதில் ஷா வரமாட்டார். காரணம், அவருக்கு உட்பகை நிறைய இருக்கிறது. அவரை சுற்றி இருப்பவர்கள் அனைவரும் மித்திர துரோகிகள். தங்களுடன் சமரசம் பேசுவதற்கு முன்னால் சக்கரவர்த்தியின் காலை அவர் முத்தமிட வேண்டும் என்று நாம் சொன்னதாக அவரிடம் சொல்லியிருக்கிறார்கள். அதனால் ஆதில் ஷா ஆத்திரப்பட்டு இங்கே வராமல் இருந்து விட்டாராம். இது ஒற்றர்கள் தெரிவித்த தகவல்.
அப்பாஜி சொன்னது உண்மை. ஆதில் ஷா கடைசி வரை வரவில்லை. போர்த்துகீசியரின் மஸ்கெட்டுக்கு பலியாகி ஆயிரக்கணக்கான உரு தெரியாத பிணங்களின் குவியலில் அவரும் ஒருவராக மறைந்தே போய்விட்டார். ராய்ச்சூர் திரும்பவும் விஜயநகரத்துக்கு சொந்தமாயிற்று. ஏறத்தாழ இரண்டு வருட இடைவெளிக்கு பின்னர் தலைநகருக்கு திரும்பினேன். அதுவரை அரண்மனையில் எல்லோரும் சௌக்கியம் என்று அவ்வப்போது தகவல் மட்டும் வந்து கொண்டிருந்தது. தகவல் வராவிட்டாலும் நான் அது பற்றி கவலைப்படுவதில்லை. போர் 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 என்று வெற்றியிலேயே குறியாக இருந்தேன். யார் யார் எப்படி இருக்கிறார்களோ என்ற சிந்தனை இப்போதுதான் ஏற்பட்டது.
கோட்டையின் முதல் வாசலிருந்து அரண்மனை வாசல் வரையில் திரள் திரளாக மக்கள் நின்று என்னை சந்தோஷமாக வரவேற்று ஜெயகோஷம் செய்தார்கள். வெற்றியுடன் திரும்பும் போதெல்லாம் இது வழக்கமான காட்சிதான். ஆனால் இம்முறை அவர்களுடைய மகிழ்ச்சி வழக்கத்தை காட்டிலும் அதிகமாகவே இருப்பது போல எனக்கு பட்டது. பல பேர் என்னை சுட்டிக்காட்டி பக்கத்தில் இருப்பவர்களிடம் ஏதோ சொல்வதையும் அவர்கள் சந்தோஷமாக சிரிப்பதையும் கண்டேன். அதற்கு என்ன அர்த்தம் என்பது அரண்மனையை அடைந்த போது விளங்கியது. அன்னையார் என்னை எதிர்கொண்டு வரவேற்றார். அவருடைய தோளில் சாய்ந்து கொண்டு ஒரு குழந்தை இருந்தது. தங்கமும் வைரமும் பட்டாடையும் அதன் மேனியை அலங்கரித்தன
உன் குமாரன் கிருஷ்ணா, திருமலாம்பா பெற்று தந்துள்ள பட்டத்து இளவரசன். திருமலை என்று பெயர் வைத்திருக்கிறேன்.
என்று கூறி குழந்தையை என்னிடம் நீட்டினார்.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.